Welcomes you. Chutties Wonderland. Story time. அதை கேட்க போலாமா? அதையே கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை முட்டாள் குருவியும் குரங்கும். ஒரு பெரிய மரத்தில் இரண்டு சிட்டுக்குருவிங்கள் வசித்து வந்தனர். அந்த ரெண்டு குருவியோ எல்லா விஷயத்தையோ முன்னாடியே யோசிச்சு செய்யும் குணம் இருந்துச்சு. மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு குருவியோ அழகா குறியான ஒரு வீட்டை கட்டினாங்க. அதனால ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. மழைக்காலமும் வந்துச்சு. அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருந்த ஒரு நாள் மழைக்கு ஒதுங்க குருவி தங்கியிருந்த இடத்துக்கு ஒரு குரங்கு வந்துச்சு. அந்த குரங்கு மழையில முழுசா நனைஞ்சு குளிர்ல நடுங்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த பெண் குருவி, ஐயா இங்கே ஏன் இப்படி மழையில் நனைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் ஐயா உங்க வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த குரங்கு சொன்னிச்சு, எனக்கு தனியாக வீடு ஒன்றும் இல்லை, மரங்களில் தான் மாடி மாடி தங்குவ அப்படின்னு சொன்னுச்சு. ஆனால் அந்த குருவி சொன்னுச்சு, என்னோட சிறிய அழகை வச்சு நான் இழுவ பெரிய வீட்டை கட்டியிருக்க, ஆனால் உனக்கு ரெண்டு கையங்களோ இருந்தோ ஒரு வீடு கூட கட்ட முடியலையா என்று விமர்சித்து கொண்டே இருந்தது. குரங்குக்கு மிக கோபம் வந்துச்சு. அந்த குரங்கு கோபத்தில் குருவியோட கூட்டை தன் கையால் பிச்சு போட்டுருச்சு. அந்த குருவிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆனால் அதால ஒன்றுமே செய்ய முடியல. அந்த ரெண்டு குருவிங்களோ மழையில நனைய ஆரம்பிச்சனர். தேவையில்லாத இடத்தில் நான் செய்த அட்வைஸ் தான் இதுக்கு காரணம் என்று அந்த பெண் குருவி வருந்தியது. நீதி கேட்குறவங்களுக்கு மட்டும் அறிவுரை சொல்வது நல்லது. ஸோ my dear friends, வாலண்டியராக போய் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அவாய்ட் பண்ணலனா அதே நமக்கு தீங்கா வந்து முடியும். ஸோ அட்வைஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. Thank you. Bye bye.